அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி வீடியோ வரையும் மகளிர் சுய உதவிக்குழு ஆரம்பிக்கிறது எப்படி, வங்கி கணக்கு எப்படி துவங்கணும், முதல் தீர்மானம் எப்படி எழுதுறது, உள்கடன் தீர்மானம் எப்படி எழுதுறது, உறுப்பினர் அட்டை எப்படி எழுதுறது, ரொக்க நோட்டு எப்படி எழுதுறது, பிஎல்எஃப்னா என்ன, இதுவரையும் வீடியோவில் பார்த்தோம். பிஎல்எஃப் லோன் எப்படி அப்ளை பண்ணி பேங்க்கில் வங்கி கடன் வாங்குறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இதுக்கு முதல் தேவையானது இது கடன் விண்ணப்பம். இதுதான் பிஎல்எஃப் லோன் அப்ளை பண்ணுறதுக்கான ஃபார்மு. இந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும். இது ப்ராமிசரி நோட்டு. இது ஒரு பத்திரம் மாதிரி. இதுலேயும் ஸ்டாம்ப் போட்ட சொல்லியிருந்தாங்க, ஒட்டியிருக்கேன். இதை ஃபில் பண்ணணும். பிஎல்எஃப் லோன் நமக்கு எலிஜிபிள் ஆனோடனே அவங்களே நம்மளை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு அமௌண்ட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு வேணுமான்னு. நமக்கு தேவைன்னா லோன் அப்ளை பண்ணி நம்ம அந்த லோனை எடுத்துக்க முடியும். நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பிஎல்எஃப் லோனுக்கு அப்ளை பண்ணுறேன். இதில் 1 பைசா வட்டின்னு சொல்லியிருக்காங்க, அதாவது 12% வட்டின்னு சொல்லியிருக்காங்க. பிஎல்எஃப் லோன் வாங்குறதுக்கு நம்ம தீர்மானம் எழுத வேண்டியது இருந்தது. இந்த தீர்மானம் எழுதியிருக்கோம். அது என்னங்கிறத இதில் பார்ப்போம். டேட் எழுதிக்கணும். நம்ம என்றைக்கு கூட்டம் நடத்துகிறோமோ அந்த டேட் எழுதிக்கணும். மொத்த உறுப்பினர் 12 பேர், வருகை புரிந்தோர் 12, எல்லாருமே இருக்கணும். இறை வணக்கம். உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து இறைவணக்கம் பாடினோம். தலைமை திருமதி பி jercy ஊக்குனர் அவர்கள். முன்னிலை திருமதி ஆர் ஆனந்தி பிரதிநிதி அவர்கள். உறுதிமொழி. உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து புதுவாழ்வு திட்டத்தின் உயிர் மூச்சை உறுதிமொழியாக கூறி உறுப்பினர்களின் வருகை உறுதி செய்யப்பட்டு கூட்டம் துவங்கப்பட்டது. பொருள்: பிஎல்எஃப் அமுத சுரபி கடன் பெறுவது தொடர்பாக. தீர்மானம்: பிஎல்எஃப் அமுத சுரபி நிதியிலிருந்து எங்கள் அருவி மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் 12 பேரில் 6 உறுப்பினர்களுக்கு கடன் பெறலாம். அதாவது இது மொத்தமே 1.5 லட்ச ரூபா லோன் தாங்கிறதுனால அதை பிரித்து 12 பேருக்கு பிரிக்கும்போது அதில் அமௌண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் நாங்களே பேசி 6 பேருக்கு மட்டும் இப்போ பிரிச்சுக்கலாம் அவங்களோட தொழில் வளர்ச்சிக்காக அப்படின்னு முடிவு பண்ணின தீர்மானம் தான் இது என உறுப்பினர்களால் தீர்மானம் தீர்மானிக்கப்பட்டது.
தீர்மானம். எனவே எங்கள் அருவி மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் 6 பேருக்கு PLF அமுத சுரபி நிதியிலிருந்து கடன் 1.5 லட்ச ரூபா வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உறுப்பினர்களின் விவரம். பி jercy, யார் உறுப்பினர்கள் 6 பேருன்னு பேரை எழுதிக்கணும். அந்த 1.5 லட்சத்தை 6ஆக பிரித்து 25,000 25,000 அந்த அமௌண்ட்டை எழுதியிருக்கோம். அவங்க என்ன தொழில் செய்கிறாங்க, எதற்காக எந்த தொழில் வளர்ச்சிக்காக இந்த பணம் அவங்களுக்கு தேவைப்படுதுங்கிறதையும் எழுதணும். பி jercy தையல், ஆனந்தி கீற்று முடைதல், உஷா கூடை பின்னுதல், மங்கையர்கரசி மாடு வளர்ப்பு அதாவது கால்நடை வளர்ப்பு, மதியழகி ஆடு வளர்ப்பு, கீதா தையல். இது டோட்டல் அமௌண்ட் இதில் போட்டுரும். கடைசியாக நன்றியுரை. உறுப்பினர்கள் அனைவரும் நன்றி கூறி தேசிய கீதம் பாடி கூட்டம் மாலை 6 to 7 மணிக்கு இனிதே நிறைவடைந்தது. இந்த இடத்துல குழுவோட சீல் வச்சு ஊக்குனரும் பிரதிநிதியும் சைன் போட்டால் மட்டும்தான் இந்த தீர்மானம் செல்லும். இந்த சைடு 12 பேரும் சைன் பண்ணியிருக்கணும். இதுதான் PLF loan வாங்குறதுக்கான தீர்மானம். இந்த தீர்மானத்தை ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கணும். ஜெராக்ஸ் எடுத்துட்டு லோன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும். இதுலேயே என்னென்ன இணைக்க சொல்லியிருக்காங்கன்னு கேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். குழு தீர்மானம், தீர்மானத்தோட நகலை இணைக்கணும். தர மதிப்பீட்டின் நகல் வந்து நமக்கு பிஎல்எஃப்லேருந்து ரேட்டிங் ஷீட் கொடுப்பாங்க லோனுக்கு. நம்ம எந்த லோன் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் பிஎல்எஃப்லேருந்து ரேட்டிங் ஷீட் வாங்கணும். அவங்க தர மதிப்பீட்டின் நகல், அதாவது இந்த ரேட்டிங் ஷீட்டோட ஜெராக்ஸு இந்த ஃபார்மோடு சேர்த்து நம்ம வங்கியில் சமர்ப்பிக்க வேண்டியது தான். இந்த ப்ராமிசரி நோட்டையும் நம்ம ஃபில் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதை ஃபில் பண்ணி இந்த ஒரு தீர்மானம் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஜெராக்ஸோடு இணைச்சி நம்ம இதை வங்கியில் சமர்ப்பிக்கணும். இந்த அமௌண்ட்டு நம்மளோட குழு பாஸ்புக்குக்கு என்ட்ரி ஆகிடும். இந்த 6 உறுப்பினர்களுக்கும் நம்ம பிரித்து கொடுக்குற மாதிரி இருக்கும். PLF சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச வரையும் உங்களுக்கு அதை வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.